மேனேஜர் என்ன பண்றாரு?
தியானம் பண்றாரு.
எப்படி வழக்கம் போல தியானமா?
சங்கீதத்தோட தியானம் பண்றாரு.
ஹலோ, யாரு?
Sir sir sir
disturb இல்லாத தூங்கிட்டே போன் பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா?
போன் அடிக்கல, நான் தான் மணி அடிச்சேன்.
எங்க வந்த? என்ன விஷயம்?
சார், எனக்கு ஆபீஸ்ல இருந்து ஒரு 10,000 ரூபாய் கடன் வேணும். என்னோட சிநேகிதனோட தங்கச்சிக்கு கல்யாணம். நான் எப்படியாவது கடன் வாங்கியாவது கல்யாணம் நடத்தி கொடுக்குறேன். அதனால நீங்க பெரிய மனசு பண்ணீங்கன்னா ஆபீஸ் சம்பளத்துல இருந்து கழிச்சுக்கலாம்.
கிண்டல் பண்றியா?
இல்ல சார், 10,000 ரூபாய் கடன் வேணும். அதை மாச சம்பளத்துல இருந்து கழிச்சுக்கலாம்னு சொல்ல வந்தேன். அதுக்குள்ள கொட்டாவை தொத்திருச்சு. ஒரு 10,000 ரூபாய் தானே சார், பெரிய மனசு பண்ணீங்கன்னா.
10,000 ரூபாய் தானே கொடுத்துடலாம்.
Thank you sir.
ஆனா நான் சொல்றத தெளிவா கேட்டுக்கோ. நீ அடிக்கடி டிராமா டிராமான்னு வெளியூருக்கு போடுற. ஆபீஸுக்கு வர்ற போன் காலை விட உனக்கு வர்ற போன் கால்கள் தான் அதிகமாவே இருக்கு. இதுல ஆபீஸ்ல வெறும் டிராமா கான்ட்ராக்ட் கூட்டம் ஒண்ணு சுத்தி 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 நீ ஏன் ஆபீஸுக்கு ஒழுங்கா வரமாட்டேங்கிற. இந்த சூழ்நிலையில உன்னை ஏன் வேலையை விட்டு டிஸ்மிஸ் பண்ண கூடாதுன்னு சொல்லி போர்டு மீட்டிங் போட்டு பேசிட்டா.
ஐயோ,
இதெல்லாம் வச்சு நான் உன்னுடைய லோன் அப்ளிகேஷன் இந்த 10,000 அவளுக்கு அனுப்பிச்சேன்னு வச்சுக்கோ.
ஆமா, கொடுக்க மாட்டாங்க. இப்ப என்ன பண்றது?
எந்திரா,
Sorry sir.
ஏன் சீட்ல உட்காந்து.
Ladies, gentlemen and Vasu.
என்னடா என் பேரை மட்டும் தனியா பிரிச்சு சொல்ற?
சரி, நீ லேடிஸ்லயும் சேர்த்து இல்ல, ஜென்டில்மேன்லயும் சேர்த்து இல்ல.
அந்த கிண்டலு கிண்டலு.
உங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல செய்தி. நம்ம ட்ரூப்பு அடுத்த மாசம் சிம்லா போகும்.
கோபு தம்பி, சிம்லா எங்க இருக்குது?
அக்கா.
அக்கா சொல்லாதே.
அம்மா.
சரி, அக்காவே சொல்லு.
அக்கா, வடநாட்டுல சோத்து கை பக்கம் திரும்பினீங்கன்னா நேபாளம், பீச்சாங்கை பக்கம் திரும்பினீங்கன்னா சைனா,
அப்படியே மேல போனா இமயமலை, கீழே போனா பள்ளத்தாக்கு.
எங்கேயுமே திரும்பாம போய்கிட்டே இருந்தா
சுங்குவார் சத்திரம் வரும். சும்மா இருமா.
வழியெல்லாம் அப்புறம் சொல்லிக்கலாம்டா. இப்ப நம்ம சிம்லாவில பழைய நாடகங்களோட ஒரு புது நாடகமும் போடுறோம். அதுக்கு ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி. எழுதினவங்க ஒரு புது ரைட்டர், அவங்கள உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். இவங்க தான், பேரு Mahalakshmi. Miss Mahalakshmi.
Well, I'm Vasu. I'm glad to meet you.
அவன்கிட்ட கை கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா நீங்க போட்டிருக்கிற Dress கலர்ல ஆயிடும் உங்க கை.
மச்சான் கும்பலா ஒத்து ஊத்துறீங்க. நீங்க ஒண்ணு தப்பா நினைச்சுக்காதீங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரூப்ல நீங்க எனக்கு சிஸ்டர் மாதிரி.
சரி மச்சான் உக்கார்.
மச்சான் எப்படி எனக்கு சிஸ்டர் தான் உனக்கு. ஓகே ஓகே அம்மா, நீங்க நீடூடி வாழணும். நான் அப்படியே வாழ்வாங்கன்றியா?
உக்கார்.
சரி.
முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்லாம விட்டுட்டேன். நம்ம பாபு நம்ம ட்ரூப்புக்காக எவ்வளவு உழைச்சிருக்கான்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அவனோட தங்கச்சிக்கு இப்ப கல்யாணம். அதனால இந்த சிம்லா ட்ரிப்ல வர்ற பணத்தை பூரா இந்த கல்யாணத்துக்கே செலவு பண்ணலாம் நான் முடிவு பண்ணிருக்கேன். நீங்களும் ஒத்துழைச்சு இந்த நாடகங்களுக்கு சம்பளம் வாங்காம நடிக்கணும், please.
Very good Gopu, very good. எல்லாரும் ஒத்துக்கிற மாதிரி கை தட்டுங்கடா.
சிம்லாவில் நடக்கிற அத்தனை நாடகத்துக்கும் நமக்கு மேக்கப்புக்கு துட்டு வேணாம், எல்லாம் ஷாதிக்காக எடுத்துக்கோ. அது அச்சா பொண்ணுப்பா.
தம்பி, நானும் எங்களை சேர்ந்தவங்களும் ஃப்ரீயா சீன் இருக்கிறோம்ப்பா. எங்களுக்கு பணமே வேண்டாம்.
ஸ்லீப்பிங் பர்த்தே வேண்டாம்ப்பா, சிட்டிங்கே போதும். அதுல ஒரு 5-10 மீந்தா கல்யாண செலவுக்கு உபயோகமா இருக்கும்ல.
புது நாடகத்துக்கு நாங்களே ட்ரெஸ் எடுத்துக்கிறோம். தாலி வாங்குறது என்னோட செலவு.
நம்ம பொண்ணும் சிம்லா வர்றதில்ல, கேரளாவுக்கு ஷூட்டிங் போகுது.
அம்மகாரு, இதுல இஷ்டம் இருக்கிறவங்க தான் குடுக்குறாங்க, இஷ்டம் இல்லாதவங்கள நாங்க வற்புறுத்துறது கிடையாது.
ஏமே
சோ மீக்கு சம்பளம் உண்டு.
அவனா ஷூட்டிங் கேன்சல், சிம்லா வருது.
அவனு ஓகே விடுங்க. பாவமா சுந்தாவால வர முடியலையா, ஏதோ ஆபீஸ்ல தகராறா. அவனுக்கு பதிலா கல்யாணத்தை செட்டப் பண்ணிருக்கேன், என்ன பண்ண போறானோ. ஏமா இந்த தாய் நாடகத்துக்கு ஜர்க்கின் எடுத்து வைக்க சொன்னேன் வச்சியா?
பச்சைப்பட்டியில பாருடா.
எங்க இல்லையா? இருக்கு இருக்கு. டெலிபோன் இருக்கு. அப்புறம் அந்த மங்காத்தா டிராமாக்கு கிரீடம்
கூடையில வச்சிருக்கிறேன் பாரு. ஏன்டா இப்படி தொடர்ந்து உனக்குற?
இருக்கு. இங்கேயே தொண தொணத்துட்டா பெட்டர். சிம்லால போய் எதையாவது காணணும், ஒண்ணு அங்க திட்ட கூடாது பாரு. அப்புறம் பாத்தியா, புது டிராமாக்கு வெள்ளை பேண்ட் வெள்ளை ஷர்ட் எடுத்து வைக்க சொன்னேன் வச்சியா?
எல்லாம் பெட்டியில வச்சிருக்கிறேன் பாரு.
சத்தியமா சொல்லிடு, ஏன்னா எல்லாத்தையும் பூட்டிட்டேன். அப்புறமா போட்டியெல்லாம் திறந்து பாத்துட்டு இருக்க முடியாது. நான் வரேன்.
போயிட்டு வாப்பா.
என்னன்னு விட்டா நீ அங்க இருந்து போன் பண்ணி போயிட்டு வான்னு சொல்லிட்டு போல இருக்க. இவ்வளவு தூரம் போறேன், வெளியே தான் வந்து வழி அனுப்பேன். வர வர உனக்கு தாய் பாசமே குறைஞ்சு போச்சு. என்னம்மா ஜோக்கு பிடிக்கலன்னா இப்படி எல்லாம் சிரிக்காத, பிடிக்கலன்னு சொல்லிவிடு.
என்னப்பா?
உன்னை ஓட்டுமா?
சரி போயிட்டு வா.
என்ன அவ்வளவுதானே? நெத்தி சும்மா தானே இருக்கு, மாமூல் என்ன இருக்கு? சரி, உனக்கு சிம்லால இருந்து என்ன வேணும்?
எனக்கு ஒண்ணு வேணாப்பா.
உனக்குன்னு ஒண்ணுமே வேணாமா?
அந்த பொண்ணு உமா கல்யாணம் நல்லபடியா நடக்கிறதுக்கு நிறைய பணம் சம்பாதிச்சுட்டு வா.
அது எனக்கு தெரியாது, அதுதானே போறேன். ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல விட்டேன். இந்த கண்ணாடி ஐ அங்க பாரு. வரேன்.
ஓகே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஒழுங்கா கட்டிக்கிட்டியா?
சிம்லால ஸ்டேஜ் எல்லாம் பிரமாதமா இருக்கு சார்.
அப்படியா?
எல்லாம் நல்லா தான் இருக்குது. தேங்காய் எண்ணெய் தான் கட்டி கட்டியா போகுது, மேக்கப் கிடைக்க முடியல.
அடுப்புல வைங்க சார், உருகி போயிடும்.
ஏன்டா கட்டின விட்ட?
முருகேஷா, அறிவு இருக்குது உனக்கு? இமாம் பெரிய ரோலர் என்னத்துக்கு இடத்த மாத்தி இங்க கட்டினேன்?
ஏண்டா இரும்பு ரோலர் என் தள்ள விழுந்தா என் கதி என்ன ஆயிருக்கும்?
யோ, எல்லாம் சரியா தான் கட்டி இருக்கு. ஆக்ட் பண்றவங்க சர்வீஸ் ஆனவங்க ஒழுங்கா வருவாங்க. இந்த குடியாரனை மட்டும் பார்த்து பிடிச்சுக்கோ, இல்லைன்னா ரோலர்ல தலையை கொடுத்து உடச்சுக்குவான்.
என்னடா நம்ம பார்ட்டி ஆளுங்க யாரையுமே வெளியே காணோம், ரூம்லயே முடங்கிட்டாங்களா?
வெள்ளிப்பனிமலை மீது உலாவுவோன்னு பாரதியார் சொன்னாரா, எல்லாரும் உலாவ போயிட்டாங்க டிராமா ட்ரெஸ் போட்டுட்டு. சாயங்காலம் தான் வருவாங்க எல்லாரும்.
இந்த குளிர்லையா? டேய், தலையெல்லாம் பனியா இருக்குடா, தச்சு விடுறா.
டேய் தொப்பிடாதே.
இது எனக்கு மிகவும் பிடித்தமான விளையாட்டு. இப்படித்தான் ஆண்களும் பெண்களும் பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விளையாட வேண்டும். ஐயர்கள், இவங்களை பார்த்தா நீதான் மேக்கப் மேனா?
ஆமா.
உன்னிடம் பேச வேண்டும் பா. குர்பானி குர்பானி, ஒரு நாடக குழுவில பெண் நடிகைகளாம் எப்படி?
மேக்கப் போட்டா நல்ல அழகா இருப்பாங்க.
அதை கேட்கவில்லை, பழகுவதற்கு.
நல்ல டீசெண்டா பழகுவாங்க. ஒரு லிமிட்டுக்கு மேல போயிட்டா செருப்பால அடிப்பாங்க.
அடியா? அடியை பற்றி கவலை இல்லை, படிந்தால் சரி.
சொன்ன மத்தே எப்படி அலையறம் பாடுற?
இவனை சும்மா விடக்கூடாதுடா.
உங்களுக்கு நாளைக்கு தான் நாடகம், அதனால இன்னைக்கு நீங்க தாராளமா சிம்லாவை சுத்தி பார்க்கலாம்.
பாத்துட்டேன்.
குறும்பு இங்க இல்ல, வெளியில வெளியில. அதனால ஆண் நடிகர்களெல்லாம் கூட்டிட்டு நீங்க முதல்ல பஸ்ல போங்க, பெண் நடிகைகள்லாம் கூட்டிட்டு பின்னால கார்ல வர்ற.
நீங்க எங்களை இவ்வளவு தூரம் சிம்லா வரைக்கும் அழைச்சிட்டு வந்து 6 டிராமா கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு நாங்க என்ன கைமாறு பண்ண போறோம்னே தெரியல.
ஆமா, பெரிய மனுஷன் சில்லறையா கொடுத்தா வாங்கிக்க மாட்டாரு.
சரி, பாட்டில வாங்கி தரலாம்னா?
அட போடா, சிம்லால கிடைக்காத பாட்டிலா.
நம்ம கேரளால பண்ணுமே, அதை சொல்லிடுவோம்.
அத போய் சொல்லிட்டு
அதை சொல்லுவேனா, இந்த லேடி ஆர்டிஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுமே. பார்த்தா பெரிய மனுஷனா இருக்காரு.
நான் ஒண்ணும் அப்படி சொல்லல, நான் ஒண்ணும் முற்றும் திறந்த முனிவன் இல்லன்னு சொல்ல வந்தேன்.
அப்ப சரி, ஓகே சொல்லிடு.
இது எங்க ட்ரூப்ல ஒரு பொண்ணு குள்ளமா குண்டா இருக்குமே, நம்ம ஸ்ரீ ஸ்ரீயா?
நம்ம ஸ்ரீ ஸ்ரீ தானே?
என்ன சார் லக்னம் நட்சத்திரம் எல்லாம் சொல்லுவீங்க போல இருக்கு. சரி, மேட் என்னன்னா நீங்க சொன்ன மாதிரி இந்த ஆண் நடிகர்கள்லாம் பிக்னிக் கிக்னி போட்டோம். நீங்க ஐயோ சொல்லவே இல்லை, அதுக்குள்ள புரிஞ்சுட்டீங்க. இந்த இடம் நேரம் காலம் எல்லாம் இவன் சொல்லுவான், எனக்கு வெக்கமா இருக்கு, இதெல்லாம் எனக்கு பழக்கம் கிடையாது. பத்துமா சொல்லிடுறேன்.
நீங்க என்ன செய்றீங்க?
அது தெரியும் சார். எந்த இடம்?
பக்கத்துல தான். நீங்க சொல்லல, ஜூப்ளி பார்க்கு, அங்க போய் நட்ட நடுவுல வெயிட் பண்ணுங்க. இவ்வளவு ட்ரெஸ்ஸோட போகாதீங்க, அவளுக்கு அடையாளம் தெரியாது. நீங்க என்ன பண்ணுங்க, பனியனோட வெயிட் பண்ணுங்க.
பனியனா? ஹலோ, வெள்ள பனினா கலர் பனியனா?
ஹலோ, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணுமே.
అవునా? నువ్వు వెళ్ళు.
இல்ல இல்ல இல்ல, அவன் இருக்கட்டும், ரெண்டு பேரும் சேர்ந்து தனியா பேசணும்.
சொல்லு.
நான் கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்க புருஷன் செத்து எத்தனை வருஷம் இருக்கும்?
చి, నాకు ఇంకా కళ్యాణం అవలేదు.
ஐயோ, அப்ப ஸ்ரீ ஸ்ரீ
నా పొన్నుదా? నేను కళ్యాణం పండిక முடியாது.
ஐயோ, ஏங்க அப்படி?
నా అమ్మాకే ఇంకా కళ్యాణం అవలేదే.
நல்ல பரம்பரைடா, வா போயிடலாம்.
இல்ல நம்ம வேலை ஆகணும். அது சரி விடுங்க, பழசெல்லாம் எதுக்கு இப்ப கிளறிக்கிட்டு?
ఎందుకు అడుగుతున్నారు?
நீ சொல்றேன் நான் சொல்றேன். சிம்லால ஒரு பெரிய பணக்காரரு,
ஆமா, நிறைய ஐஸ் ஃபேக்டரி வச்சிருக்காரு.
இந்த ஐஸ் எல்லாம் அவர் தான். அவரு உங்களை பாத்துட்டாரு. பார்த்ததுல இருந்து அவருக்கு ஒரு இது.
எது?
நீ சொல்ற எனக்கு வெக்கமா இருக்கு.
சொல் சொல்லு.
அவர் உங்களை சின்ன வீடா செட்டப் பண்ணிக்கிறேங்கிறாரு.
అవునా? அப்போ నా శ్రీ శ్రీ
அவ்வளவு சின்ன வீடு இல்ல, 4-5 பேர் இருக்கலாம், அதுவும் இருக்கலாம்.
బాబు గోబు, మీరు சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் பெரிய காரியமெல்லாம் பண்றீங்க. எப்படியாவது நம்ம வாழ்க்கைக்கு விளக்கேத்தி வைக்கணும்.
என்னங்க இது ஒரு சின்ன விஷயம், இதுக்கு போய் வழக்கு கிழக்கெல்லாம் பேசிக்கிட்டு.
அவரை எக்கட பார்க்கலாம், எப்படி பேசலாம்?
நீ ஏன் சொல்ற?
அவரு கொஞ்சம் வித்தியாசமான பணக்காரரு. அந்த ஜூப்ளி பார்க்ல நடுவுல பனியனோட உட்கார்ந்திருப்பாரு. போங்க.
பனியனோடவா?
பனியன்
ఇప్పుడవా? పోతావా? పోతాం.
நீங்களா?
అవును, నేనే. గోబు బాబు సొల్లిదా వచ్చాను.
உங்களை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சு போச்சு.
అవునా? చాలా సంతోషండి. నాకు కూడా உங்களை பார்த்த உடனே ரொம்ப பிடிக்குదండి.
பணத்தை பத்தி நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க.
சொன்னாங்கோ சொன்னாங்கோ, మీరు పెద్ద కోడీశ్వరరు అని.
அப்போ எங்க எப்போ சந்திக்கலாம்?
ఇప్పుడే ఇక్కడేనే.
இக்கடனே வா, இக்கடனே வா. வந்திருக்கேளா?
வந்திருக்கேனே.
வந்திருக்கேனே வா. நீங்க யார் சொல்றீங்க?
நானுதான். என்னதான் உங்களுக்கு கட்டி வைக்கிறதுக்கு கோபு பாபு அனுப்பிச்சாங்கோ. ఏమండి?
பொண்ணை கட்ட அம்மா வந்திருக்கிறியே.
నేను పొண்ணுதானே.
நீ பண்ணா என்ன ஊரு?
అయ్యో ఏమండి, నిలండి, నన్ను బాలేదా?
அடி பாவி, என்ன ஊரு? நான் ஒரு பிள்ளடி.
నిలవండి నిలండి
அடியே, எனக்கு ஏட்டு பிள்ளைங்கடி. அடியே அடியே, ஐயோ எனக்கு பிள்ளடி. அடியே, உன்னை கட்டி என்ன ஊரு?
అయ్యో నిలండి, నేను బాలేదా?
அடி பாவி, அடி பாவி, என்ன ஊரு?
నేను భయం బాగున్నానండి.
ஐயோ அம்மா, ஐயோ பாவி, நான் என்ன ஊரு? ஐயோ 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 ஐயோ, என்ன விட்டுடு அடி பாவி, நான் விட பிள்ளடி, நான் என்ன விட்டுடி.
అయ్యో ఎందుకండి ఎందుకండి? లేండి లేండి లేండి.
அடி பாவி, ஐயோ ஐயோ ஐயோ, என்ன ஊரு? அடி.